ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெள்ளாமை பண்ணுற நேரத்தில் வந்து ஒரு போலோ டவரோ நிடணும்னா நம்மகிட்ட பர்மிஷன் கேட்க அவங்க பாட்டுக்கு நிட்டுற முடியாது, நம்ம ஸ்டாப் பண்ண முடியும் நம்மளால். இல்லைனா அதேமாரி போடுவாங்கன்னா அதுக்கான எஸ்டிமேஷன் அவங்க தந்தாகணும். இந்த எல்டி லைன் கட்ட பாருங்கள், இதில் ஒரு கீழே தொங்கிட்டுருக்கு, தென்னை மரத்தில் மோதுற அளவுக்கு தொங்கிட்டுருக்கு. ஒரு டேட்ரி ஓட்டினா கூட ஓட்ட முடியறதில்ல, அது மேலே உறையுது. ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க வந்து ஒரு போல் நெட்டலாமா அப்படின்னு கேட்டாங்க. போல்லாம் நட வேண்டாம் சார், எஸ்டி லைன் கீழே எடுத்துகிட்டு போங்க. ஓகே, லெட்டர் ஒன்று கொடுங்க, அதுக்காண்டிய செலவு நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. போடும்போது எந்த அமௌண்ட்டும் தெரில, எடுக்கும்போது நம்ம அமௌண்ட் கட்டணுமா, எப்படி இருக்கு? சரி ஓகேங்க சார், எவ்வளோ சார் ஆகும்னு கேட்டால் மூணு லட்சம் ஆகும்னு சொல்கிறோம். எதுக்கு சார் மூணு லட்சம் தரணும், எங்கள் லேண்ட் வழியாக தான் போயிட்டுருக்கு, எங்கள் எஸ்டி லைன் கீழே நீங்கள் கொண்டு போங்க அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாது தம்பி அப்படின்றான். ஒவ்வொரு வாட்டியும் தென்னை மரத்தை வந்து குருத்தியே வெட்டிட்டு போயிடுறோம். ஒரு குருத்தை வெட்டினா அந்த மரம் பிழைக்குமா சொல்லுங்கள்? அவர் வெட்டாதனால வந்து தப்புன்னு சொல்லலை, கரெக்ட் தான். சப்ளை லைன் வந்து பச்சை மட்டையில் போதும்போது அந்த பச்சை மட்டை வழியாக கிரவுண்டு வந்து ரீச் ஆக பார்க்கும். நம்ம போய் இந்த மட்டையை தொடும்போது நமக்கு ஆபத்து தான். ஸோ அதனால் இந்த மரத்தை பிடுங்கி வேறு வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க கேட்குற மூணு லட்சம் நம்மகிட்ட எங்கே இருக்க இந்த அமௌண்ட்டுன்னு ஒரு ஜேசிபி கூட்டிகிட்டு வந்து தென்னை மரத்தை பிடுங்கி வேறத்தா வச்சலான்ட்டு குழி தோண்டிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு தென்னை மரத்தை சுற்றி எடுக்கிறாங்க. எவ்வளோ வேர் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வேர் இறங்கியிருக்கு. பிடுங்கி வேறத்தால் இதை வச்சுட்டு இந்த செடி பிழைக்குமா பிழைக்காதான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, செடி பிடுங்கிட்டுமே அப்படின்ட்டு பயமாகவும் இருக்குல்ல, சப்ளைக்கு இது வந்துடுச்சு என்ன பண்ணுறதுன்ட்டு. அந்த தென்னஞ்செடி வச்ச காட்டில் தான் சோளம் வச்சு தண்ணி கட்டி இப்போ சோளம் முளைப்பு வந்திருக்கு. இது ரெண்டாவது தண்ணி கட்டும்போது தான் பார்த்தா இந்த கருங்கோழி வந்து வெட்டுக்கிளி கொன்று ஒரு குழி பறித்து உள்ளே இழுத்துட்டு போகிறத பார்த்து வீடியோ நல்லா இருக்குது அப்படின்ட்டு எடுத்து.